அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த பதிவு எதற்கு அப்படின்னு கேட்டால், அதாவது எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதை போக்குவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். இதை அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பம் பண்ணுவது சாலச் சிறந்தது. முடியாதவர்கள் எந்த ஞாயிற்றுக்கிழமை வேண்டுமானாலும் ஆரம்பம் செய்யலாம். ஆனால் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால் வருகின்ற அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை இதை ஆரம்பம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. முடியாதவர்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து கூட நீங்கள் ஆரம்பம் பண்ணுங்க. ஆனால் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் ஆரம்பம் பண்ணினா மாதிரி நினச்சி பண்ணுங்க. எதற்கு அப்படின்னு கேட்டால், எதிரிகள் எனக்கு ரொம்ப இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இதை செய்யலாம். அதோடு இந்த அதாவது ஒரு நம்பிக்கை நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்காது, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவங்க இப்படி இருக்கிறாங்களே, அவங்க பக்கத்தில் போய் நாம் நின்னா நம்மளை என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி சிலருக்கு இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அவர்கள் மேலே அவர்களுக்கு நம்பிக்கையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா 10 பேர் மத்தியில் போனால் நாம் பேசினா அவங்க என்ன நினைப்பாங்களோ, இல்லை எந்த இடத்துல வேண்டுமானாலும் நாம் பேசினா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை பார்த்து அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மையை போக்குகின்ற பரிகாரம் தான் இது. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வார வாரம் தான் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் பண்ணினா போதும். எத்தனை வாரங்கள் அப்படின்னா ஒரு 9 வாரங்கள் அல்லது ஒரு 7 வாரங்கள் அல்லது ஒரு 11 வாரங்கள் அல்லது ஒரு 16 வாரங்கள் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அது அவரவர்களுடைய விருப்பம். அல்லது உங்களுக்கு அந்த எதிரிகள் தொல்லை போகும் வரை, அந்த தாழ்வு மனப்பான்மை போகும் வரை நீங்கள் பண்ணுங்க. வாரத்திற்கு ஒரு முறை தானே. என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்குள்ளே சூரிய பகவானுக்கு 2 ஊதுவத்தியை ஏற்றி காமிங்க, தூபம். அப்புறம் ஒரு தீபத்தை ஏற்றி அவருக்கு காமிங்க. அடுத்து கோதுமை, இந்த கோதுமை ஊற வச்ச கோதுமை சிறந்தது. முடியாதவர்கள் வெறும் கோதுமை, அதுக்கு மேலே கொஞ்சமாக வெல்லம் வச்சு அவருக்கு நைவேத்தியத்தை காமிங்க. ஏன்னா அவர் பிரத்யக்ஷ தெய்வம். காமிச்சிட்டு அதை சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஜந்துவுக்கு ஆகாரமாக போட்டுடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மாட்டுக்கு போடலாம், அல்லது ஆடு அந்த நிறத்தில் இருந்ததுன்னா.
அதுக்கு போடலாம். அப்புறம் பறவைகளுக்கும் போடலாம். இந்த மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு ஆதித்ய ருதய ஸ்தோத்திரம் ததோ யுத்த பரீட்சாந்தம் சமரே சிந்த யாஸ்திதம் இந்த மாதிரி துவங்கும். இதை 3 முறை படிக்க வேண்டும். எங்களுக்கு படிக்க வராதே அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 3 முறை கேளுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். அடுத்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த அர்க்கியத்தை விடலாம். ஒரு பித்தளை சொம்பை விட இந்த செப்பு சொம்பு சிறந்தது. அல்லது கிளாஸ் கூட எடுத்துக்கோங்க. அதை நிறைய சுத்த ஜலம் தண்ணீர் எடுத்து சூரியனை பார்த்தா மாதிரி செடிகளுக்கு விட்டுடுங்க. இதை வந்து ஆண்கள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம். இதை அர்க்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லையும் இருக்காது. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து இருக்காது. ரொம்ப ஒரு அற்புதமான ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். நிச்சயமாக எல்லாரும் செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாராகி நவராத்திரியில் இன்றைய தினம், அதாவது 29ஆம் தேதி 4வது நாள், நாளைய தினம் பஞ்சமி 5வது நாளாக நாளைய தினம் கொண்டாடப்படுகின்றது. நீங்கள் இத்தனை நாள் நவராத்திரி பண்ணலை அப்படின்னாலும் நாளைய தினத்தில் இருந்து கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். எப்படி பூஜை செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைய தினம் மிஸ் பண்ணாமல் மாலை நேரத்தில் வாராகியை வணங்குங்க. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.